அனைவருக்கும் வணக்கம். நாகூர்மியின் கவிதை படைப்புகளுள் ஒன்றான சித்தாளு கவிதை பற்றி பார்க்கலாம். சித்தாளு என்று குறிப்பிடுவது கட்டிட வேலையில் மேஸ்திரிக்கு கீழ் வேலை செய்பவர்களை பற்றி சொல்கிறார் நாகூர்மி. கட்டிடம் கட்டுவதற்கு தேவையான கட்டுமான பொருட்களை சித்தாள்கள் சுமக்கிறார்கள். அது கட்டிடத்தின் மேல் தளமானாலும் சரி, கீழ்த்தளமானாலும் சரி, பல மாடி தளமானாலும் சரி. அப்படி சுமக்கும் போது வியர்வை சிந்தி உடல் சோர்வுற்று வேதனைப்பட்டு பல இன்னல்களுக்கு மத்தியில் சுமக்கிறார்கள். அப்படி உழைக்கும் சித்தாளின் மனச்சுமையை உணர்வற்ற உயிரற்ற செங்கற்கள் அறியப்போவதில்லை என்று அழகாக விளக்கியுள்ளார் நாகூர்மி அவர்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, சித்தாளின் உடல் சோர்வையும் பல இன்னல்களையும் அறியாத உணர்வற்ற உயிரற்ற செங்கற்கள் போல நம்முடன் வாழும் சில மனிதர்களின் மனமும் உள்ளது. மற்றவரின் மனநிலையை அறியாமல் அவர்களை குறை கூறி தாழ்வாக நினைத்து அவர்களின் தன்மானத்தை இழிவுபடுத்துகிறார்கள். இவ்வாறு நடந்து கொள்பவர்களை பார்த்து நாம் கவலை கொள்ள வேண்டாம். ஏனென்றால் மற்றவர்களை காயப்படுத்துபவர்கள் உயிரற்ற உணர்வற்ற செங்கற்களுக்கு சமமானவர்கள்தான். இந்த செங்கற்கள் கூட மண்ணில் இருந்து செவ்வக வடிவில் உருவகப்படுத்தப்பட்டு நெருப்பில் பதப்படுத்தப்பட்டு நமக்கு பயன் தரும் கட்டிடங்களாக உயர்ந்து நிற்கிறது. மற்றவர்களின் மனதை சிறிதும் யோசிக்காமல் குறை கூறுபவர்கள் எதற்கு பயன்பட போகிறார்கள்? சிந்தித்து செயலாற்றுங்கள். யாரையும் புண்படுத்துவதற்காக அல்ல, நம்மை போன்றவர்கள் யாரும் புண்படக்கூடாது என்பதற்காக இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.